இங்கே பாருங்க, இப்போ கொண்டைக்கடல சாப்பாடெலாம் என்ன பண்ணணும்? ஓ ஆ சரி, சாப்பிடுங்க. நல்லா மென்று சாப்பிடணும், சரியா? என்ன சாப்பிடணும்? ஆ சோறு சாப்பாடு எல்லாமே நல்லா மென்று சாப்பிடணும், சரியா? அப்போ தான் சீக்கிரம் நமக்கு செரிக்கும், சரியா? அதனால் எப்போதுமே சோறும் கொண்டைக்கடல காய்கறி எது வச்சுருந்தாலுமே நல்லா மென்று சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ணும், தண்ணி குடிக்கணும், சரியா? எல்லாரும் மென்று சாப்பிடுவீங்களா? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? Very good. ஆ எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, என்ன சாப்பிட்டு இருக்கீங்க? சரி, இன்னொரு விஷயம், சாப்பிடும்போது யாரும் பேசக்கூடாது. வெரி குட், வெரி குட். பேசாமல் சாப்பிடுங்க, குட் கேர்ள். ஆ சரி, சாப்பிடுங்க. ஆ ஏறிடும், அதனால சாப்பிடாம பேசுங்க.